நமஸ்காரம். Rajesh Ravinkaran, astrologer, film director. Avittam Sadayam Poorattathi நட்சத்திரங்களை உள்ளடக்கிய கும்பராசிக்கான கேம் சேஞ்சர் லக் நேயர்களுக்காக நாம் காண இருக்கும் பதிவு, மனைவி துணைவி. குறைகுடம் கூத்தாடும் நிறைகுடம் தழும்பாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பல சிறப்புகள் கொண்டவர்கள் கும்பராசிக்காரங்க. நேச்சுரலி பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்கள் ராசிநாதனே சனி பகவான் ஆகிறாரு. அதுவும் இல்லாத சனி பகவானுக்கு மூல திரிகோண ஸ்தானம் அப்படின்ற ஒரு உச்ச ஸ்தானத்தை, உயரிய ஸ்தானத்தை கொடுத்துருக்கிறது உங்களுடைய கும்பராசி தான். அப்படின்னும் போது ஸோ மற்ற ராசிகளை விட மகர ராசியை காட்டிலுமே சனி பகவான் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கிற இடம் தான் வந்து கும்பராசி. அப்பேற்பட்ட இந்த கும்பராசியில் இப்போ ராகு பகவான் ராசியிலேயே ஜென்ம ராகுவாக சஞ்சரிக்கிறாரு. இரண்டாம் இடத்துல உங்கள் ராசிநாதன் சனி பகவான் சஞ்சாரம் பண்றாரு. 5 என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு பகவான் சஞ்சாரம் பண்றாரு. இவங்க மேஜர் பிளானட்ஸ், புரியுதுங்களா? இதுல ஏழாம் இடத்துல கலத்திர ஸ்தானமான ஏழாம் இடத்துல சிம்ம ராசியில கேது பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ஜென்ம ராகு குடும்பஸ்தான சனி பகவான், ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய பஞ்சம ஸ்தானத்துல குரு பகவான், ஏழாம் இடத்துல கேது பகவான். நார்மலா வந்து சனி பகவான் வந்து ரெண்டாம் இடத்துல இருந்தாலே குடும்பத்துல குதூகலம் குறையும், சிக்கல்கள் உருவாகும்னு சொல்லுவாங்க. இதுல ரெண்டாம் இடத்துல இருந்து இப்போ உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா வந்து ஏழரை சனி விலகிற நேரமா இருந்துகிட்டு இருக்குது. இது போக உங்க ராசிநாதனே ரெண்டாம் இடத்துல போய் இருக்கிறாரு அப்படின்னும் போது ராசிநாதன் என்ன செய்ய போறாரு? ஒன்றும் செய்ய முடியாது. ஆனா இதெல்லாம் மீறி சில ஒரு அரித்மேட்டிக்ஸ் இந்த இடத்துல என்ன புதுசா போய்கிட்டு இருக்கு அப்படின்னாக்கா, அடைக்கலாங்குருவிக்கு 1008 கண்டம், தேங்கி கெட்டது நிலம், தேங்காமல் கெட்டது குளம். என்ன சார் அடைக்கலாங்குருவிக்கு 1008 கண்டம், தேங்கி கெட்டது நிலம், தேங்காமல் கெட்டது குளம் அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா, அதாவதுங்க ராகு பகவான் தான் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பல ஏற்ற இறக்கங்களை, பல மேடு பள்ளங்களை, பல உச்சங்களையும் பல இறக்கங்களையும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது ராகு பகவான் தான். ராகு பகவான் யாரு? உங்கள் ராசிக்கு 4க்கும் 9க்கும் உடைய சுக்கிர பகவானின் தலைவன் ராகு பகவான். சுக்கிர பகவான் கலத்தர நாயகன், காதல் நாயகன், குடும்ப நாயகன். அந்த சுக்கிர பகவானுக்கே தலைவனாக விளங்குபவர் ராகு பகவான். அவரே இப்போ உங்க ஜென்ம ராசியில இருந்துகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாத ராகு பகவானின் சுயசாரம் வாங்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் தான் உங்களுடைய சதயம் நட்சத்திரம் ராசி. ஸோ இப்போ இந்த ராகு பகவான் இந்த 3 நட்சத்திரத்துல இருக்காரு உங்க ராசியில, அவிட்டம், சதயம், பூரட்டாதி அப்படின்னும் போது இந்த சதயத்துல பர்டிகுலரா வித்தின் the 2-3 months maximum பார்த்தீங்கன்னாக்கா இந்த 4 மந்த்ஸுக்குள்ள இந்த நான் சொல்ற பலன்கள் வந்து அடுத்த ஏப்ரல் மே வரைக்குமே இருக்கு. அதுல இந்த பர்டிகுலரா எஸ்பெஷலி இப்போ நடந்துகிட்டு இருக்க இந்த நேரம் பார்த்தீங்கன்னாக்கா மேக்சிமம் நவம்பருக்குள்ள பார்த்தீங்கன்னாக்கா பல தடுமாற்றங்கள், பல தகிடுதத்தங்கள், பல முன்னேற்பாடுகள் பின்னேற்பாடுகளாக போவதற்கான வாய்ப்புகள் நிறையவே பல பேர்த்துக்கு இருக்கு. என்ன மாதிரி பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது பெண்கள் விஷயத்துல நான் சொன்ன மாதிரி தான் அடைக்கலாங்குருவிக்கு 1008 கண்டம் அப்படின்னாக்கா நீங்க பாட்டுக்கு சிவனேன்னு இருக்கலாம். பட் கும்பராசின்றது பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் வெளியே காமிச்சிக்காத மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு ராசி தான் கும்பராசி. எவ்வளவு அடிச்சாலும் தாங்குறான்னு சொல்லி சொல்லி அடிச்சானுங்கம்மா அப்படின்னு வரல வடிவேலு. அந்த மாதிரி கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா புடம் போட்ட தங்கம், உங்களை குறையே சொல்ல முடியாது கும்பராசிக்காரங்களை. அப்படிப்பட்ட உங்களுக்கே ஆனால் உங்க மனசில் இருக்க ரகசியங்கள், ஆசாபாசங்கள், எவ்வளவோ வெளியே சொல்ல முடியாத அந்தரங்கமான விஷயங்கள், பர்சனல் மேட்ரு எவ்வளவோ ஏகப்பட்டது இருந்துகிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த நேரத்தில் ராகு பகவான் வேற சொல்லி வச்ச மாதிரி உங்க ராசிலேயே இருந்து, அது மட்டும் இல்லாத உங்க ராசிநாதன் சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டில் போய் உக்காந்து அமர்ந்து இருக்கிறதுனால பெண்களால பிரச்சனைகள், பெண்களால தொந்தரவுகள், எதிர்பார்த்தது ஒண்ணு, எதிர்பார்க்காத இருக்கிறது ஒண்ணு, எதிர்பார்த்தது நடக்கிற நேரத்துல எதிர்பாராம இருக்கிறது நடந்து அதனால நீங்க வந்து ஒரு மன வேதனையும் கூடவே இன்ப வேதனையும், அந்த இன்ப வேதனையினால் ஒரு சிற்றின்பம் கிடைச்சி அதுவே உங்களுக்கு ஒரு துன்ப வேதனையாக, ரணகலமாக, அதாவது வந்து காயத்தை கீறினா மாதிரி எரியிற கொல்லிகளை எண்ணெயை விட்டா மாதிரி திகு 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 திகுன்னு எரிஞ்சு தக தகன்னு பத்தி மான மரியாதை பேர் புகழ். நமக்கு என்ன சார் பெரிய பேரு புகழ், அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது சார். அதனால வந்து கையில காசு வாயில தோசை, இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால், அந்த கான்செப்ட் தானே சார் நம்ம பாலிசி அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கலாம், சொல்லலாம். ஆனால் இப்போ ராகு பகவானுடைய சஞ்சாரம் அது வந்து ஏடாகுடமா போயிட்டு இருக்குது. கும்பராசி நேயர்களே பார்த்துக்கோங்க. இன்னொரு விஷயம் என்னக்கா, உங்களுக்கு தான் 12 ராசியில வச்சு உங்களுக்கு தான் வந்து ரொம்ப ஒரு ஹைலைட்டா ஒரு டாப்ல ஒரு உச்சத்துல போய் உங்களை கவுக்கிறதுக்கான வேலைகள் பெண்கள். இது வந்து கும்பராசி ஆண்களுக்கான ஒரு பதிவு தான். இருந்தாலும் கும்பராசி ஆண்களை கட்டின பெண்மணிகள், தாய்மார்கள், சகோதரிகளே, நீங்களும் உஷாரா இருந்துக்கோங்க. உங்களுக்கு அருகாமையில இருக்கிற, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற, இல்ல உங்களுக்கு தெரிந்த பெண்கள், அது விவாகரத்தானவர்களோ விதவையானவர்களோ யாராக இருந்தாலும் யாரையுமே நம்ம தப்பா சொல்ல முடியாது, குறை சொல்ல முடியாது. ஆனா இப்ப என்ன அப்படின்னாக்கா, ராகு பகவான் தன்னுடைய வேலையை சுக்கிர பகவானின் குருன்றதுனால காட்டுவாரு. அவருடைய சேட்டையை தாங்க முடியாது. இந்த சேட்டையில நீங்க போய் மாட்டிக்காதீங்க. என் வீட்டுக்காரர் நல்லவர் தான், என் புருஷனை மாதிரி ஊர்ல உலகத்துல உண்டா அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. இதையே தான் அந்த பெண்மணியும் சொல்லுவாங்க, உன் வீட்டுக்காரர் மாதிரி என் வீட்டுக்காரன் இல்லை, ஆனா அவன் போய் சேர்ந்துட்டான், ஆனா அவனுடைய மறு வடிவத்தை இப்ப உன் வீட்டுக்காரன் மூலமா நான் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். எப்படிங்க அவனே செத்து பிறந்து வந்தா மாதிரி இப்ப நான் உன் வீட்டுக்காரன் மூலமா என் வீட்டுக்காரன் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னும் போது இது ஒரு தேவையில்லாத பிரச்சனைகள், புரியுதுங்களா? இந்த மாதிரி நடந்துக்கிட்டு போய்கிட்டு வந்துகிட்டு இருக்கிறதுக்கு, அதாவது வந்து இதெல்லாம் எப்படி அப்படின்னாக்கா, நல்லா ஒரு சலனமே இல்லாத ஒரு குளத்துல திடீர்னு ஒரு கல்லை விட்டு அடிச்சா மாதிரி. அப்ப கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி வந்து நிறை குடம் தழும்பாதுன்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு கேரக்டர் உள்ளவங்க. அவங்கள வந்து யாருமே ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க மனசுக்கு கட்டுப்பட்டவர்கள், மனசாட்சியை மீறி நடக்காதவர்கள். அப்படிப்பட்டவங்க இப்போ திடீர்னு இந்த மாதிரி ஒரு மைண்ட் டிஸ்ட்ராக்ஷன், ஒரு இன்ட்ராக்ஷன் வருது அப்படின்னும் போது ஒரு ரிலாக்ஸேஷன், இதுக்கெல்லாம் ஏற்ற நேரம் காலம் இப்போ இந்த ராகு பகவான் உங்கள் ராசியில சஞ்சரிக்கின்ற ஒரு நேரம். இது வந்து அடுத்த ஏப்ரல் மே வரைக்கும் இந்த சேம் சுச்சுவேஷன் கண்டினியூ ஆகும், தொடரும். அதில் வந்து ரொம்ப பீக்கான ஒரு பீரியடுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வர இருக்கிற ஒரு 3-4 மாதம், அதாவது நவம்பர் வரைக்கும் பார்த்துக்குங்க. இந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் நீங்கள் நம்பி விட்டேன் மோசம் பண்ணிட்டான் வீட்டுக்காரன், நம்பி விட்டேன் மோசம் பண்ணிட்டாவ, கிணத்து தண்ணியாக ஆற்று வெள்ளமாக அடிச்சுட்டு போக போகுது அப்படின்ற மாதிரி தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். நான் ரெண்டு பேரையும் பழக விட்டேன், பேச விட்டேன், ஒரு உதவி பண்ணுறதுக்காக தான் இந்த மனுஷனை அங்கே அனுப்பி விட்டேன். இந்த ஆளு ஒரு அப்பாவி, ஒரு வெள்ளந்தியான ஒரு மனுஷன் என் வீட்டுக்காரன். கடைசியில் பார்த்தாக்கா என் வீடே வராத அவன் வீட்டிலேயே கதி மோச்சன்னு கிடக்குறான். நைட்டு தூங்குறதுக்கு தான் வந்துகிட்டு இருந்தான், போய்கிட்டு இருந்தான். இப்போ அதுவும் பார்த்தாக்கா இல்லை எனக்கு ஆஃபீஸில் வேலை இருக்குது, அங்கே வேலை இருக்குது, இங்கே வேலை இருக்குது, நான் திடீர்னு வந்து நான் சைட்டுக்கு போகணும், டூருக்கு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, சைட்டு விசிட்டுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவன் வீட்டிலே கதி மோச்சமாக கிடக்குறான். எனக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல, கையும் இல்லை காலும் இல்லை. ஏன்னா ஏற்கனவே ராகு பகவான் உங்கள் ஜென்மராசிலே இருந்துகிட்டு இருக்காரு. ரெண்டாம் இடத்துல சனி பகவான், சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீடு. இந்த மாதிரிலாம் இருக்கிற நேரத்தில் குடும்பத்தில் அதாவது வந்து மன சஞ்சலங்கள் கும்மி அடிக்கிற குத்துப்பாட்டு பாடுற நேரமாக இருக்கும் இந்த நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் உஷாராயிக்க வேண்டியது உங்களுடைய கடமை, உங்களுடைய விழிப்புணர்வுக்கான ஒரு நேரம், எச்சரிக்கை பதிவு நேரம் இது. பார்த்துக்கோங்க. உங்கள் வீட்டுக்காரு எவ்வளவுதான் மனசில் வந்து வன்மங்கள் இருந்தாலும், அந்தரங்கமான நினைவுகள் இருந்தாலும், பழசை நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருந்தாலும் ஒரு கட்டுப்பாடோடு இருக்கிறவர் தான் கும்பராசிக்காரன். அது கும்ப ராசியாக இருந்தாலும் சரி, கும்ப லக்னமாக இருந்தாலும் சரி, பார்த்தீங்க அப்படின்னாக்கா எப்பவுமே வந்து ஒரு தெளிவாக ஒரு தெளிந்த நீரோடை போல ஓடிக்கிட்டு இருக்கிறவங்க தான் கும்பராசிக்காரங்க. ஏன்னாக்கா சனி பகவானே ராசிநாதனா லக்னநாதனா வர்றதுனால எப்பவுமே வந்து முடிஞ்சால் ஒருத்தருக்கு உதவி பண்ணணும், முடியலனாக்கா ஒதுங்கி போயிடணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் பாட்டுக்கு தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு சிவனேன்னு அப்படியே மனம் போன போக்கில் போயிட்டு இருக்கிறவங்க தான் கும்பராசிக்காரு. உங்களுக்கு அப்படிப்பட்ட உங்களுக்கு இப்போ நடக்கிற நேரங்கள் சூழ்நிலைகள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ராகு பகவான் சாதாரணமான பிளானட் கிடையாதுங்க. டிராகன்ஸ் ஹெட் என்று சொல்லக்கூடிய கேது பகவான் கலசரஸ்தானத்தில் இருக்காரு. டிராகன்ஸ் டெய்ல் என்று சொல்லக்கூடிய ராகு பகவானும் உங்கள் ஜென்ம ராசிலேயே இருக்கிறதுனால பெண்கள் மூலமாக உங்களுக்கு சில குறுக்கீடுகள், தலையீடுகள், சில சிற்றின்பங்கள், அது கிடைச்சி அப்படியே ஒரு பேரின்பமாக போகுமா அப்படின்னாக்கா போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அந்த சிற்றின்பமே உங்களுக்கு அப்படியே கொஞ்ச நாள் அப்படியே கண்டினியூ ஆகும். கொஞ்ச நாள் ஓடும்போது அதுலேயே அந்த ஒரு மைண்டு ரிலாக்ஸேஷன்லேயே அந்த மன நிம்மதியிலேயே அப்படியே இருந்துக்கிட்டு இருப்பீங்க. பொண்டாட்டி தெரியாது, புள்ள தெரியாது, பெற்றவங்க ஆத்தா அப்பன் தெரியாது, கூட பிறந்தவங்க தெரியாது, எதுவுமே தெரியாத கண்டதே காட்சி கொண்டதே கோலன்ற மாதிரி அந்த ஃபிகர் பின்னாடியே, அந்த அம்மா பின்னாடியே, அவங்கள ஃபிகர்னு சொல்கிறது கூட தப்பு, அவங்க யாரோ ஒரு பெண்மணி. குறிப்பாக எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னாக்கா கணவனை இழந்தவர்கள், கணவனை துறந்தவர்கள், கணவனை வெறுத்து மறந்தவர்கள், இந்த கேட்டகரியில் நீங்கள் யாரை வேணால் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். இதுக்கு தகுந்த மாதிரி இப்படி இருக்கிற இந்த நேரத்தில் அவங்க சொல்கிற ஒரே ஒரு பாயிண்ட் தான், என் வீட்டுக்காரனே அவனே இவன், அவனே இவன் ரூபத்தில் வந்தா மாதிரி இருக்கு, அவனே நான் மறுஜன்மம் எடுத்து பார்த்தா மாதிரி இருக்குது. ஏமா அது என் வீட்டுக்காரமா இருக்கட்டும், என் வீட்டுக்காரனா இப்போ உன் வீட்டுக்காரனில் தான் இருக்கிறான். இந்த மாதிரி சில தேவையில்லாத பிரச்சனைகள், அதாவது வந்து மனித உணர்வுக்குள்ள இது மனித காதல் அல்ல அப்படின்ற ரேஞ்சுக்கு கொண்டு போய் ஒரு மதிமயக்கத்தை உண்டு பண்ணி ஒரு பூர்வ ஜென்ம வாசனையை கிரியேட் பண்ணி ஜென்மாந்திர மோகத்தை உருவாக்கி நல்லா இருக்க குடும்பத்தில் கும்மி அடிக்கிற நேரம் வந்துருச்சு சகோதரிகளே. இது கும்பராசிக்கான ஆண்களுக்கான, எஸ்பெஷலி ஆண்களுக்கான பதிவாக இருந்தாலும் கும்பராசியில் இருக்கிற கும்பராசிக்காரர்களை கட்டின சகோதரிகள் விழிப்புணர்வோட இருந்துக்கங்க. தொடப்பக்கட்டையை கையில் ரெடியாக வச்சுக்கோங்க. செருப்படி வாங்குறதுக்கு உங்கள் புருஷனுக்கு நேரம் வந்துருச்சு. அது இங்கே வாங்குறாரோ எங்கே வாங்குறாரோ அங்கே வாங்குறாரோ இல்லை அந்த பெண்மணியோட அவங்க வீட்டுக்காரங்க பார்த்துட்டு அவங்க அடிக்கிறாங்களோ எங்கேயோ எங்கே நடக்குமோ ஏது நடக்குமோ தெரியல. ஆக மொத்தம் நல்லா போயிட்டு இருந்த வண்டி கொடசாயிரம் மாதிரி நல்லா இருந்த ஒரு நேரம் இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கள்ளத்தனமான ஒரு நேரம், ஒரு கள்ளத்தோணி ஏறுற நேரம் வந்துருச்சு, கிரியேட் ஆயிடுச்சு. ஊட்ட விட்டு ஓடுறதுக்கு ஜூட் ஆகிறதுக்கு வீட்டுக்காரன் ரெடி ஆயிட்டான். ஏன் அப்படின்னாக்கா அவனை அங்கே சுண்டி இழுக்கிற ராகு பகவான், அது அந்த கணவனை இழந்த, கணவனை துறந்த, கணவனை மறந்த, கணவனை வெறுத்த, ஆக மொத்தம் கணவன் இல்லாத ஒரு பெண்ணால நடக்கக்கூடிய ஒரு காலங்கள் சூழ்நிலைகள் உருவாகிடுச்சு. சகோதரிகளை பார்த்துக்கோங்க. இது வந்து நடந்ததுக்கு அப்புறம் ஐயையோ இப்படி நடந்துருச்சே அப்படி நடந்துருச்சே சொல்றதுக்கு ஆள் இல்லாத போயிட்டாங்களே அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். முன்னாடியே நாங்கள் உங்களுக்கு சொல்லிட்டோம். சொன்னதுனால உங்கள் வீட்டுக்காரன் மேலே எந்த தப்பும் கிடையாது. மனசு மட்டும்தான் அலைபாயும். அலைபாயும் மனதையும் அடக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவன் தான் கும்பராசிக்காரன். ஏன் அப்படின்னாக்கா சனி பகவான். ஆனா அதை மீறி இங்க வேலை செய்யறதுக்கு சுக்கிர பகவான் சுகஸ்தானாதிபதியாகவும் பாக்கிய ஸ்தானாதிபதியாகவும் வர்றதுனால உங்க வீட்டுக்கான சனி பகவானுக்கு, ராசிநாதன் சனி பகவானுக்கு ஃப்ரெண்ட்லி பிளானட்டா இருக்கிறதுனால நம்ம சுக்கிர பகவானே உச்சமாகின்ற வீட்டில் இப்போ உங்க ராசிநாதன் சனி பகவான், உங்க வீட்டுக்காரருடைய ராசிநாதன் சனி பகவான் போய் இருக்கிறதுனால, ராகு பகவான் இங்க இருக்கிறதுனால, சொல்லி வச்ச மாதிரி பத்தாவதுக்கு கலத்திர ஸ்தானத்துல கேது பகவான் வேற இருக்கிறதுனால பொண்டாட்டியை வந்து மறக்கணும், வப்பாட்டி நனவுலையே சுத்தணும், பெணாத்தணும், பைத்தியமாகணும். பொண்டாட்டி மறக்கும், வப்பாட்டி நினப்பு மூழ்கடிக்கும். ஈருடல் ஓருயிராக இணைந்து பிணைந்து திரிய தோன்றும். அந்த இடத்துல கும்பராசிக்காரங்க வந்துருவாங்க, பார்த்துக்கங்க சகோதரிகளே.
ஆண்களுக்கான பதிவாக இருந்தாலும் ஆண்கள் பார்த்துட்டீங்கன்னாக்கா உங்க வீட்டம்மா கண்ணில் படாத இந்த பதிவை நீங்களே பார்த்துட்டு நீங்களே விட்டுடுங்க, மாட்டிக்காதீங்க தேவையில்லாத. ஏன்னாக்கா அவ்வளவு ஒரு கிரிட்டிக்கலான ஒரு நேரம். டிராகன்ஸ் ஹெட் கேது பகவான் ஏழாம் இடம், டிராகன்ஸ் டெயில் ராகு பகவான் ஜென்ம ராசி. இதுக்கு நடுவுல சுக்கிர பகவான், சனி பகவான், குரு பகவான் எல்லாம் போய் மாட்டினதுனால யாருமே ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. யாருக்குமே வேலையே கிடையாது, not possible. அதனால வந்து இது வந்து ஃபைல் க்ளோஸ்ட் அக்கௌண்ட் மாதிரி. இப்போ இந்த மாதிரி ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல இருந்துகிட்டு இருக்கிற கும்பராசிக்காரங்க பெண்களால உங்களுக்கு வந்து லட்டும் கிடைக்கும், ஆப்பும் கிடைக்கும், ரெண்டுமே உண்டு. அதனால பாத்துக்கோங்க. மெயினான முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, இது நாள் வரைக்கும் நீங்க கட்டி காத்து வந்த கௌரவம், மானம், மரியாதை இது போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பறி போறதுக்கு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகிறதுக்கான ஒரு நேரம் இது. இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னாக்கா, கும்பராசிக்காரங்க வந்து மனசுக்குள்ள வந்து 1008 அந்தரங்கமான விஷயங்களை, சிற்றின்ப விஷயங்களை போட்டு உலாத்திக்கிட்டு இருந்தாலும், போட்டு புழங்கிக்கிட்டு இருந்தாலும், அதை வெளியே சொல்லாம மாதிரி வெளியே சொல்ல முடியாம தவிச்சுக்கிட்டு இருந்தாலும், இப்போ நீங்க நினைச்சதை எல்லாத்தையுமே அப்ளிகபிள் பண்ற இடத்துல, நடைமுறைப்படுத்தக்கூடிய இடத்துல, அப்ளிகபிள் பண்ணக்கூடிய இடத்துல உங்களுக்கு சனி பகவான் கரெக்டாக வந்து உட்காந்துட்டாரு, ராகு பகவான் உங்க ராசிக்கே வந்துட்டாரு. அதனால பார்த்துக்குங்க, பார்த்து பக்குவமா பதுவுசா நடந்துக்குங்க. கரணம் தப்பினால் ம*ணம் கும்பம். கட்டுப்பாடின்றி தறிகட்டு அலைய இருக்கும் கும்பராசிக்காரர்கள் மனதை கட்டுப்பாடோடு ஒரு நெறிமுறைப்படுத்துவதற்கு, வரைமுறைப்படுத்துவதற்கு நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் என் அப்பன் நமசிவாயம் என்கின்ற சிவபெருமான். ஓம் நம சிவாயம் எனும் மந்திரத்தை, அரிய மந்திரத்தை மனம் சஞ்சலப்படும் வேளைகளிலே உச்சரித்து வரவும். வேற வழியே கிடையாது. அதெல்லாம் மீறியும் மனசு அலப்பாயுது, மனசு தவிக்குது, முட்டி மோதுது, கட்டுக்கடங்காத ஓடுது அப்படின்னீங்கன்னாக்கா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்ம நம்பருக்கு வாங்க, உரிய ஆலோசனைகள் வழங்கப்படும். அது எந்த ஊர் எந்த கண்ட்ரியாக இருந்தாலும் சரி வழங்கப்படும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்கினீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்க இருக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravindran, astrologer, film director.